அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மாகன்ஸ்கா தேவகோட்டை Chairman MANICKA VASAGAM நடுநிலைப் பள்ளியில் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். திருப்பாவை. மார்கழி திங்கள் மது நிறைந்த நன்னாளாய் நீராட போதுவீர் போதுமினோ நேர்வயல் சேர்மன்மை பாடி செல்வ சிறுமீர்காள் பூர்வேர் கொடுந்தொழிலன் நந்தகோபாலன் குமரன் ஏறார்ந்த கண்ணீர் யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மணியம் போல் முகத்தால் நாராயணனே நமக்கே பறை தருவான் வாரோர் புகழ பரிந்தேலோர் என்பாவாய். இரண்டாம் பாடல். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிளிசைகள் கேளிலோர் பாற்கடலும் வைய துயன்ற பரமனடி பாடி நெய்யும் நோ பாலும் நோ நாற்காலில் நீராடி மையிட்டெழுதோ மலரிட்டு நா முடியோ செய்யாதன செய்யோ தீக்குறளை சென்றோரோ ஐயமும் பிச்சையும் ஆங்கனையும் கைகாட்டி உய்யுமாறன்றி உயர்ந்தேலோர் என்பாவாய். மூன்றாம் பாடல். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் திங்கின்றி நாடெல்லாம் திங்களும் மாரி பெய்து ஓங்கும் பெருஞ்சன்னல் ஊடு கயலுகள பூங்குவளையாய் போதி பொறிவண்டு கண்படுத்த தேங்காவின் புத்திருந்து சீற்ற முளைப்பற்றி வாங்க குட நிரப்போம் வல்லரும் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் என்பாவாய். நன்றி, வணக்கம்.